டேய், என்னடா நீ சுதந்திர தினம் எங்கேயும் போகலையா?
என்னடா சுதந்திர தினமாவது மயிறு தினமாவது சுதந்திர தினம்லாம் கொண்டாடுறது இல்லைடா. எப்பயும் கரெக்டாக போவேன். இந்த டைம் வந்து சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்கே இன்ட்ரெஸ்ட் வரல. சுதந்திரம்னு சொல்கிறாங்க பார்த்தியா அப்படின்றது வந்து ஏமாத்துத்தனம்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன் அப்படி சொல்கிற?
டேய், சுதந்திரம் வந்து 1947ல் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஆனால் 47ல் வாங்கி இப்போ 2025 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 79 வருஷம் ஆகுது. 79 வருஷமாயும் உண்மையிலேயே நம்ம சுதந்திரம் தான் வாங்கியிருக்கோமா, இல்லை சுதந்திரமாக தான் நடமாடுறோமா அப்படின்ற கேள்வி எனக்குள்ளே வருதுடா. அதனால தான் சுதந்திர தினத்துக்கு இந்த டைம் போகிறதுக்கு எனக்கு பிடிக்கல.
ஏன் அப்படி என்ன நடக்குதுன்னு உனக்கு தோணுது? எல்லாரும் தானே கொண்டாடுறாங்க, உனக்கு ஏன் எப்படி தோணுது?
வா, நான் ஒன்று ஒன்றும் உனக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். எதனால் நான் போகல, எதுக்காக வந்து சுதந்திர தினத்தை இந்த டைம் வந்து நான் அனுசரிக்கல அப்படின்னு உனக்கு தெளிவாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கவா.
டேய் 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 டேய், என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீ பாட்டு போயிட்டே இருக்க. சொல்லு,
என்னத்தடா சொல்கிறது, எவ்வளோ விஷயம் நடந்துக்கு இருக்கு, ஒன்று கூட உனக்கு தெரியவே தெரியாதா?
ஏன் அப்படி என்ன தான் நடந்திருக்கு சொல்லு.
டேய், சென்னையில் வந்துட்டு தூய்மை பணியாளர்கள் வந்து அரசு ஊழியராக்கணும், எங்களை வந்து நிரந்தர பணியாளராக்கணும்னு சொல்லி அவ்வளோ போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அரசு வந்து காவல்துறையினை வச்சு எப்படி வந்து அவங்கள ட்ரீட் பண்ணாங்க, எப்படி கைது செய்து குண்டு கட்டாக தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறத நீ நியூஸில் பார்க்குறியா இல்லையாடா?
டேய் எனக்கு தெரிலடா, சொல்கிறா.
இது மட்டுமாடா, என்ன வந்துட்டு கவின்னு சொல்லி ஒரு பையன் செத்து போனான் தெரியுமா?
ஆமாம், திருநெல்வேலியில்.
எதுக்கு அவனை வந்து வெட்டினாங்க?
தெரியலையே.
அவனை எதுக்கு வெட்டினாங்கன்னா, அவன் நல்லா படிச்சிருக்கான், படித்து ஒரு ஐடியில் வேலை பார்க்குறான், லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் வந்து சம்பாதிக்கிறான். இருந்தாலும் வந்து அவனை வந்து ஏன் வந்து ஒதுக்குனாங்கன்னா, அவன் வந்து ஒரு தலித் அப்படின்ற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் அவனை வந்து விளக்குனாங்க. இன்னுமே பார்த்தோன்னா எல்லா கோயிலுங்களை வந்து எல்லாருமே போய் நார்மலாக போய் சாமி கும்பிட்றோம். ஆனால் ஒரு சில கோயிலுங்களை வந்து இன்னுமே தலித் மக்கள் போய் சாமி கும்பிட்றதே வந்து அனுமதிக்க மாட்றாங்க. நீயே பார்த்தது இல்லையா? கோயிலுக்கு போகும்போது இங்கேயே கூட, இங்கே இருக்க முருகன் கோயிலே வந்து கூட ஈக்குவாலிட்டி பார்க்குறது இல்லைடா. முருகனே வந்து கலப்பு திருமணம் தான் பண்ணியிருக்காரு. ஆனால் முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு கூட இங்கே ஜாதி பார்க்குறாங்கடா தமிழ்நாட்டில். அதெல்லாம் பார்க்கும்போது சுதந்திரம்னு ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் தோணுது.
ஏன்டா இவ்வளோ சொல்கிற? அப்போ இந்த நீதிமன்றம், இந்த காவல்துறை இதெல்லாம் எதுக்கு இருக்குது?
டேய், நீதிமன்றம்ன்றது எல்லாருக்கான உரிமையை வந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு மன்றமாக இருக்குது. ஆனால் நீதிமன்றமே வந்து கோயிலில் வந்து அனைவருக்கும் பொதுவான இடம், அங்கே தலித் மக்கள் வந்து பிரவேசிக்கலாம், அங்கே போய் வந்து வழிபாடை நடத்தலாம் அப்படின்னு சொல்லி உரிமை வந்து வழங்கிய பின்னரும் கூட இன்றளவும் சில ஜாதிய மனநோயாளிகள் வந்து இன்னமுமே அவங்கள வந்து கோயிலை வந்து அனுமதிக்காமல் வந்து இந்த கோயில் வந்து தீட்டாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நார்மல் மக்கள் இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து குடியரசுத் தலைவராக இருந்தார் தெரியுமா, ராம்நாத் கோவிந்த். அவர் வந்து இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக இருந்தார், அதாவது குடியரசுத் தலைவராக இருந்தார். குடியரசுத் தலைவர் ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா பண்ணாங்க? அவர் கோயிலுக்குள்ளே போனனால அந்த கோயில் தீட்டாயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த கோயிலை சுத்தம் பண்ணாங்க. இப்படி இருக்கும்போது எப்படா அந்த நாட்டில் ஈக்குவாலிட்டி இருக்குன்னு சொல்கிற?
குடியரசுத் தலைவருக்கே இந்த நிலைமை, அப்போ சாமானிய மக்கள்லாம்?
டேய், தமிழ்நாட்டில் என்னென்ன நடக்குது தெரியுமா? இந்தியா லெவலில் விடு, தமிழ்நாட்டில் என்ன நடக்குது தெரியுமா? புல்லட் ஓட்டினா காலை வெட்டுறாங்க, கபடியில் நல்லா விளாண்டா கையை வெட்டுறாங்க, நல்லா படித்து ஒரு பையன் வந்து முன்னேறிட்டான்னு வச்சுக்கவே அந்த பையனை அடிக்கிறாங்க ஸ்கூலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்படிலாம் கேவலமாக நடக்கிறது வந்து தமிழ்நாட்டில் நடக்குது. ஆனால் சமூக நீதி அரசு, சமூக நீதி அரசுன்னு சொல்லிட்டு எல்லோரும் பொய் வேஷம் மட்டும்தான் போட்டுக்கிட்டு அவங்கள ஒரு வாக்கு வங்கியாக மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர உண்மையிலே அவங்க அக்கறை மேலே வந்து எந்த ஒரு நலனுமே சுத்தமாக இல்லை. இப்போ இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கு உண்மையிலே திராணி இருக்கா, இல்லை எல்லா மக்களையும் வந்து உண்மையிலேயே ஈக்குவலாக நடத்துகிற சமூக நீதி அரசாக தான் இந்த அரசு செயல்படுதான்னு சொல்லிட்டு நமக்கே கேள்வி வருதுடா. என்னடா சுதந்திர தினம் மயிறு தினம்ங்கிட்டு.
டேய் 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 நில்றா. அப்போ இந்த பெரியாரிய கொள்கையை பின்பற்ற திராவிட அரசு இதுக்கெல்லாம் வந்து பெண்ணடிமை இதெல்லாம் வந்து பேசுகிறாங்க. என்ன பெண்ணை வந்து நாங்கள் உயர்த்துறோம் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க, பெண்களுக்கு நாங்கள் சலுகை வழங்குறோம் அதுன்னு எதோ ஏதோ சொல்கிறாங்களே, அப்போ அதெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியலையா?
டேய், சொல்கிறது ஒன்று, செய்கிறது வேற. சொல்கிறது விஷயம் கிடையாது, செய்யணும். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அந்த விஷயத்தை செய்யறதுக்கு எனக்கு திராணி இருக்கணும், தைரியம் இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். எவ்வளோ பேர் எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்மை இருக்கணும். அதுதான் உண்மையான கவர்மெண்ட்டு. இப்போ இருக்க கவர்மெண்ட்டுக்கு அது கிடையாது. அது கவர்மெண்ட்டே கிடையாது. அது வந்து சும்மா மன்னராட்சி, வாரிசு அரசியல், அதை மட்டும்தான் மையமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அரசாக உண்மையிலேயே இருக்குது.
டேய் டேய் நில்றா, இவ்வளோ தான் நடந்திருக்கா? இதுக்கோசரம் தான் நீ போகாமல் இருக்கியா?
என்னம்மா இருக்கு, நான் வந்து தலித் மக்களுக்கு மட்டும் பேசுகிறேன்னு சொல்லி நினச்சிருவாங்க. பெண்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இன்னும் வந்து 50% பொண்ணுங்களுக்கு பாதிக்கு பாதி அப்படின்னு சொல்லி ரிசர்வேஷன் இன்னும் கொண்டே வரல. நம்மளோட பொண்ணுங்க என்ன கீழேயா, இல்லை நம்ம வந்து அவங்களோட மேலேயா? அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே ஈக்குவல் தான். ஆனால் பொண்ணுங்களுக்கு இன்னுமே வந்துட்டு வேலை வாய்ப்பில் 50% இடஒதுக்கீடு கொடுக்குறதுக்கு எந்த ஒரு அரசும் வந்து முன் வரல. பெண்களுக்கு கல்வி அந்த இதில் வந்து ஊக்கத்தொகை வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திட்டமும் கொண்டு வராங்க. ஆனால் பெண்கள் உண்மையிலே கல்வி படிக்க முடியுதா? பெண்கள் உண்மையாலுமே கல்வி நிலையத்தில் போய் கல்வியை கற்றுக்க முடியுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியலை. ஸ்கூல் போகிற பொண்ணுங்க, காலேஜ் போகிற பொண்ணுங்க எல்லாரையும் பிடிச்சி ரேப் பண்ணிட்டு திரியிறாங்க. அவங்கள பிடிச்சி உள்ளே போட மாட்றாங்க. அப்படியே உள்ளே போட்டாலும் அவனுக்கு தண்டனை வந்து கடுமையான தண்டனை கொடுக்க மாட்றாங்க. பெண்கள் வந்து சுதந்திரமாக என்றைக்கு இந்த நாட்டில் சுற்றுறாங்களோ, எப்போ வந்து எல்லாரும் ஈக்குவலாக அந்த கவர்மெண்ட் ட்ரீட் பண்ணுதோ, அப்போ தான் இந்தியாவுக்கு உண்மையிலே சுதந்திரம் கிடச்சிருக்கு. அது வரைக்கும் இது சுதந்திர நாடு இல்லை, இது ஒரு சர்வாதிகார நாடு.
அப்போ இந்த சட்டம் இதெல்லாம் எதுக்குப்பா இருக்குது?
சட்டம் எல்லாமே இருக்குது, ஆனால் எல்லாருக்கும் ஈக்குவலாக இல்லை. அதுதான் இங்கே பிரச்சனை.
டேய் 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 சரி, இதெல்லாம் வச்சு நீ என்ன தான் சொல்ல வர?
டேய், தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்க.
சொல்லு.
அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, சட்டம் வந்து நடைமுறைக்கு வரணும்னா ஆட்சியாளர்கள் வந்து சிறப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த சட்டம் வந்து நடைமுறைப்படுத்த முடியும். கேஸ்ட்டுன்றது வந்து உடனே மாற்ற முடியாது. கேஸ்ட் வந்து நீ பிறப்பினால் வரக்கூடியது. நீ வந்து சொசைட்டியில் ஒரு பெரிய ஆளை சம்பாரித்து வந்தாலும் சரி, உன்னோட கேஸ்ட்டை வந்து என்றைக்குமே மாற்ற முடியாது. அம்பேத்கர் படித்து ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருந்தாலும் கூட அவர் கடைசி வரைக்கும் தலித்துன்னு மாற்றினனால தான் அவர் வந்து பௌத்த மதத்தை வந்து தழுவினார். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து அம்பேத்கரே வந்து என்ன சொல்லி சொல்கிறாங்கன்னா, அவர் ஒரு இந்துத்துவ வாதின்றது போல ஒரு சித்தாந்தத்தை வந்து ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து போலி வாக்கு அரசியலுக்காக வந்து பயன்படுத்திக்கிருக்காங்க. அம்பேத்கர் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு தாக்குதலும் வந்து எங்களை வந்து அரசியல்படுத்தும், ஆவேசப்படுத்தும், ஆனால் ஒருபோதும் எங்களை அச்சப்படுத்தாது.